ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை எடுத்தது. வியாழக்கிழமை நைட் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வந்து சுட சுட சாப்பாடு. சாப்பாடு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே சாப்பாடு வச்சுட்டாச்சு. சும்மா 2 டம்ளர் போட்டு சாப்பாடு வச்சுட்டோம். அப்போ வந்து சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன குழம்புன்னு உங்களுக்கு அப்புறமேல் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா பழைய ரசம், அது கொஞ்சமாக இருக்குது, அதே இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரசம் பார்த்தீங்கன்னா இப்போ வச்சோம். தக்காளி ரசம் அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இருக்குது. இன்றைக்கி வந்து என்ன நம்ம வீட்டில் வந்து குழம்புன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு. மீன் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். மீன் வந்துருந்துச்சு. பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வறுவல் வந்து பண்ணிட்டோம். மீன் வறுவல், மீன் குழம்பு ரெண்டும் பண்ணிட்டோம். இது வந்து அயில மீன் சொன்னாங்க. வறுவல் பாருங்க, அந்த தோசைக்கல்லில் போட்டு பேட்டை எடுப்பாங்களா அது மாதிரி இருக்குது. பட் நாங்கள் தோசைக்கல்ல போடவே இல்லை. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி வந்து மீன் அப்படியே பேட்டை போட்டு எடுத்துட்டோம். செம்மையாக இருந்துச்சு. அதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு சூப்பராக வந்து மீன் அந்த வந்து பொரிச்சு வச்சுட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு நல்லா முழு மீனாக வாங்கிட்டோம். டைம் வந்து எப்பவுமே நம்ம கட் பண்ணி வாங்குறதோட வாங்கி சாப்பிட்டு பழகிட்டோமா, சரி முழுசாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முழுசாக வந்து வாங்கி போட்டு மீன் குழம்பு வச்சாச்சு. மீன் எடுத்து காமிப்பேன், ஆனால் வந்து உடஞ்சி போயின்ட்டு வந்து அப்படியே வச்சுட்டேன். அப்புறம் தக்காளி தொக்கு. வீட்டில் வந்து ஆயா வந்து மீன் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து தக்காளி தொக்கு, சாப்பாடு, ரசம் வந்து இருக்குது. இப்போ நானும் அத்தையும் பார்த்தீங்கன்னா எங்களோட டயட் ரொட்டீன், நாங்கள் வந்து 6:30க்கு சாப்பிட போகிறோம். எங்களுக்கு சாப்பாடு பண்ணால் தட்டில் வந்து போட்டாச்சு. மீன் குழம்புல ஒரு பீஸு, பொரிச்ச மீன் ஒரு பீஸ். இது சாப்பிட்டா எங்களுக்கு வயிறு ஃபுல்லாகி போயிடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நைட்டு எங்கள் வீட்டில் இதான் சாப்பாடு, நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். நம்ம சேனலை வந்து நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் போடுவேன். இன்னும் எந்த மாதிரி வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி கூட இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.